ஹாய் காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Hanzi's Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சிம்பிளான vlog கொண்டு தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் டைம் வந்து குளத்து மீன் வாங்கி சொதியும் பொரியல் ரைஸ் எல்லாமே சமைச்சிருந்தேன். ஸோ அந்த லஞ்ச் மெனுவை அப்படியே ஒரு vlog-ஆக ஷூட் பண்ணியிருந்தேன். அதோட லாஸ்ட் டைம் ஒரு அவுட்டிங் போயிருந்தப்போ நான் அந்த மணி பிளான்ட்ஸ் பொட்டில் எல்லாம் போட்டு வைக்கிற கல் கண்டிருந்தேன். ஸோ அதுலேயும் ஒரு கிலோ வாங்கிட்டு வந்து அப்படியே வச்சுட்டேன். டைமே கிடைக்கல அதை இந்த பொட்டிலில் போட்டு வைக்கிறதுக்கு. மணி பிளான்ட்ஸை இந்த மாதிரி தண்ணி பொட்டிலில் போட்டு வைக்கிறப்போ அடிக்கடி நம்ம தண்ணி சேஞ்ச் பண்ணி பொட்டில்ஸையும் க்ளீன் பண்ணணும். இல்லைன்னா வேர்கள் எல்லாமே அழுகிரும். ஸோ ஒரு டூ வீக்காக நான் அப்படியே தண்ணியும் சேஞ்ச் பண்ணலை, பொட்டில்ஸையுமே க்ளீன் பண்ணலை. அப்படியே தண்ணியோட கலர் எல்லாமே சேஞ்ச் ஆகி இருந்துச்சு. ஸோ அதை க்ளீன் பண்ணும்போதே அந்த கல் எல்லாத்தையும் போட்டு வச்சிருவோம்னு சொல்லிட்டு பொட்டில்ஸ் எல்லாத்தையும் தான் க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன். பொதுவாக வீடுகள்னாலே ரொம்ப க்ளீனாக ரொம்ப நீட்டாக அதோட ரொம்பவே அழகாக வச்சுக்கணும்னு எல்லா கேர்ள்ஸுமே ஆசைப்படுவோம். முதலாவது ப்ரையாரிட்டி கொடுக்கணும் நம்ம க்ளீனிங் தான். ரொம்ப க்ளீனாக இருந்தாலே வீடு ரொம்ப அழகாக இருக்கும். அதோட இந்த மாதிரி இன்டோர் பிளான்ட்ஸ் எல்லாம் வைக்கிறப்போ இன்னுமே அழகாக இருக்கும் இல்லையா? ஸோ நான் மணி பிளான்ட்ஸ் தான் வீட்டில் கூடுதலாக வச்சுருக்கேன். நாங்கள் வீடு குடி வந்து இப்போ ஒரு ஒன் இயர் அப்படி தான் ஆகுது. ஸோ அதனால் நிறைய திங்ஸ் வந்து வாங்கலை. ஸோ இருந்த திங்ஸ் எல்லாம் தான் வச்சுருக்கேன். ஸோ அதனால் நான் குட்டி குட்டியாக மணி பிளான்ட்ஸ் அந்த மாதிரியெல்லாம் இப்போ தான் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ கிச்சன் வந்து வீடியோ எடுக்கிறதால கிச்சனை எப்போவுமே இன்னுமே அழகாக வச்சுக்கணும்னு நினைப்பேன். ஸோ மணி பிளான்ட்ஸ் எல்லாத்தையுமே அதோட வேர்கள் எல்லாம் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு பொட்டில்ஸ் எல்லாத்தையுமே ஒரு பழைய ப்ரஷ் வச்சு நான் க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ நம்ம வேர்களை இந்த மாதிரி கழுவி இந்த மாதிரி காஞ்சிருக்கிற இலைகள் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி வைக்கிறப்போ இன்னுமே செடி வந்து ரொம்ப ஆரோக்கியமாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். ஸோ உங்களுக்கு வேறு என்ன சரி டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, இன்ஷால்லா நான் ரீப்ளே பண்ணுவேன். அதோட நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நியூ வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பொட்டில்ஸ் எல்லாத்தையுமே அழகாக க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம கழுவிட்டு வந்த மணி பிளான்ட்ஸ் அதோட கல்லையும் வச்சு அப்படியே தண்ணி ஊற்றி செட் பண்ணி எடுத்துட்டோம்னா இன்னுமே அழகாக இருக்கும். இன்டோர் பிளான்ட்ஸ்லேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதுலேயே நமக்கு எல்லாருக்குமே கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கிறதுன்னா இந்த எல்லாருக்கும் தெரிஞ்ச பிளான்ட்டுண்டா மணி பிளான்ட்ஸ் தான். லாஸ்ட் டைம் ஒரு ஃபார்முக்கு போயிருந்தப்போ நிறைய வெரைட்டிஸில் இன்டோர் பிளான்ட்ஸ் இருந்துச்சு. அதோட ப்ரைஸும் வந்து நல்ல எக்ஸ்பென்சிவாக தான் இருந்துச்சு. ஸோ நான் ஒன்று ரெண்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். அது எல்லாத்தையுமே இன்னும் ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். திரும்பவுமே எல்லா மணி பிளான்ட்ஸுக்கும் கல்லை போட்டு தண்ணியும் ஊற்றி எல்லாத்தையும் செட் பண்ணியாச்சு. முதல் இருந்ததை விட இந்த மாதிரி பார்க்குறதுக்கு இன்னுமே அழகாக தான் இருக்கு. கலர் கல் கிடைச்சா இன்னுமே அழகாக இருந்திருக்கும். பட் நான் வாங்குறப்போ வெள்ளை கல் மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ நான் அதனால் அதை மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தேன். மணி பிளான்ட்ஸ் எல்லாமே நல்ல ஹெல்த்தியாக இருக்கி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் நம்ம வெயிலில் வைக்கணும். காலையிலேயே ஒரு எட்டுலேருந்து பத்து மணிக்குள்ளே விழுற வெயிலில் வச்சோம்னா ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ மணி பிளான்ட்டுக்கு விட்டமின் டி எல்லாம் கிடைக்கும் இல்லையா? ஸோ நான் அந்த டைமுக்கு ஜன்னல் ஓரங்களில் தூக்கி வச்சிருவேன். ஸோ அப்படியே நம்மளோட மணி பிளான்ட்ஸ் எல்லாமே ஹெல்த்தியாக வளரும்.
அப்படியே சின்ன சின்ன வேலைகளெல்லாம் செஞ்சுட்டு வரப்போ டைம் வந்து டென் ஓ கிளாக் ஆகிட்டு லஞ்சை இப்போ சமைக்க ஸ்டார்ட் பண்ணால் தான் ஒரு டுவெலுக்கு முடிக்கலாம். வளமையாக குளத்து மீன் விற்கிற மாமா கிட்ட தான் மீன் வாங்கியிருந்தேன். ரொம்பவே ஃப்ரெஷ்ஷான மீன் இருந்துச்சு. அப்படியே வாங்கி உம்மாட்ட கொடுத்துருந்தேன். உம்மா அறுத்து கழுவி அப்படியே கொண்டு தந்தாங்க. ஸோ இது ஜப்பான் மீன். எங்களோட ஊரில் நாங்கள் ஜப்பான் மீன் தான் சொல்லுவோம். கொஞ்சத்தை பொரிச்சிட்டு அப்படியே மிச்சத்தை ஆக்குவோமேன்னு சொல்லிட்டு தலைகளை பொதுவாக பொரிச்சா சாப்பிடலாம் இல்லையா, அப்படியே கறியாக்கும்னு சொல்லிட்டு ஒரு டைமில் எங்களோட வீட்டில் தலையை வந்து விரும்பி சாப்பிட்றாக்கள்னா நானும் வாப்பாவும் தான்.
மீன் சமைச்சா நான் தலை எடுக்கிறியா வாப்பா எடுக்கிறியான்னு தான் ரெண்டு பேருமே சண்டை பிடிப்போம். ஸோ பெரிய மீன் சமைச்சா தான் நாகையும் விருப்பம் சின்ன மீன் தலைகளை விட. ஸோ அந்த மாதிரி தான் அந்த மெமரிஸையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். அப்படியே மீன் எல்லாத்தையும் பிரித்து எடுத்துட்டேன். தலையோடு சேர்த்து ஒரு சில துண்டுகளை அப்படியே கறி சமைக்கிறதுக்கும் அதோட சதைப்பகுதியில் கொஞ்சத்தை அப்படியே பொரிக்கிறதுக்கும் எடுத்திருக்கேன். ஸோ வால் துண்டெல்லாம் பொரிச்சா நல்லா இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் இன்றைக்கி சோலோ ஃப்ரை தான் பண்ண போகிறேன். அதனால் நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கு எடுத்த மீன் எல்லாத்தையும் எடுத்து அதில் தேவையான மசாலா எல்லாமே போட்டு எடுத்துக்கலாம்.
சோலோ ஃப்ரை பண்ணுறதுக்கு எப்போவுமே நான் ஒரு டீஸ்பூன் அளவு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு சேர்ப்பேன். ஃப்ளேவரும் சரி டேஸ்ட்டும் சரி ரொம்பவே நல்லா இருக்கும். அதோட எப்பவும் போல் கொஞ்சமாக தனி மிளகாய் தூள், உப்பு, அதோட பாதி லெமனோட ஜூஸையும் சேர்த்து நல்லா பெரட்டிட்டு அப்படியே ஃபைவ் டு டென் மினிட்ஸ் அப்படியே நம்ம ஊற வச்சிடணும். ஊற வச்சு ஃப்ரை பண்ணும்போது டேஸ்ட்டு வந்து இன்னுமே நல்லா இருக்கும். அதோட ஒரு டீஸ்பூன் அளவு ஆயிலும் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம சேர்த்துருக்கிற மசாலா பவுடர் எல்லாமே மீனில் நல்லா ஒட்டும். ஸோ அந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். மசாலா போட்டு பெரட்டின மீனை ஒரு பிளேட் வச்சு மூடி ஒரு சைடில் வச்சுட்டேன். அப்படியே இப்போ கறி சமைக்கிறதுக்கு தேவையான மக்கிய வேலைகள் எல்லாத்தையுமே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எப்பயும் போல் மீன் சொதி வைக்கிறதுக்கு தேசிக்காய் தேவைப்படும். தேசிக்காய் சேர்த்து நம்ம சமைச்சோம்னா நல்லா புளிப்பாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம மாங்காய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதோட பச்சை மிளகாய் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. ஸோ ஸ்பைசஸுக்கு நம்ம இதில் தனி மிளகாய் தூளோ மிளகாய் தூளோ சேர்க்க போகிறது இல்லையே. ஸோ அதனால் நான் கொஞ்சம் அதிகமாக பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதோட மீடியம் சைஸில் வெங்காயமும் எடுத்து எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்தாச்சு. அப்படியே இந்த பொட்டை பற்றி நிறைய பேர் நிறைய வீடியோஸில் நான் இந்த பொட்டில் சமைச்சிருக்கேன். ஸோ கேட்டிருந்தீங்க இது எங்கள் சிஸ்டர் வாங்கினேன்ட்டு. இது மிஸ்டர் வந்து கத்தாரில் ஆஃபர் போட்டிருந்த டைம் வாங்கியிருந்தாங்க. சஃபாரி மாலில் நூற்றி முப்பது ரியாலுக்கு தான் வாங்கியிருந்தோம். ஸோ நம்மளோட நாட்டு ப்ரைஸ் படி இப்போயே பத்தாயிரத்தி ஐநூறுரூவா அந்த மாதிரி வரும். நாங்கள் வாங்குறப்போ ரியாலுக்கு ரேட்டு கூட இருந்ததால் பதிமூவாயிரம் அப்படி முடிஞ்சிருந்துச்சு. ஸோ நீங்களே யாரும் சரி அங்கே இருக்கீங்கன்னா வாங்கிக்கலும். அதோடு நான் அந்த பொட்டிலேயே பச்சை மிளகாய், வெங்காயம், அதோட தேவையான அளவு மஞ்சத்தூள், உப்பு, தண்ணி எல்லாமே சேர்த்து இதை நல்லா அவிக்க போகிறேன். சொதியை வந்து நல்லா இந்த மாதிரி பச்சை கொச்சிக்கு அவிச்சு அதை நல்லா மசிச்சுட்டு சமைக்கும்போது நல்லா உரப்பாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்படியே அதை அவிய வச்சுட்டேன். பச்சை மிளகாயெல்லாம் அவிஞ்சி நல்லா தண்ணியெல்லாம் வற்றி வார டைமுக்கும் நம்ம ஃபிஷ்ஷையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஸோ நான் ஃப்ரை பேனில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சுருந்த
ஃபிஷ் எல்லாத்தையுமே மீடியம் ஃப்ளேமில் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தோம்னா ஃபிஷ்ஷு நல்லா ஜூஸியாக டேஸ்டியாக இருக்கும். சில பேர் வந்து லோ ஃப்ளேமில் வச்சும் ஃப்ரை பண்ணுவாங்க. ஸோ ரொம்பவே லேட் ஆகும் இல்லையா?
நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சே ஃப்ரை பண்ணோம்னா உள்ளேயும் ஜூஸியாக இருக்கும், வெளியிலையும் ஓரளவு கிறிஸ்பியாக இருக்கும். அப்படியே ஃபிஷ்ஷை ஃப்ரை பண்ண வச்சுட்டு இங்கால கறியை பார்த்தோம்னா நல்லா பச்சை கொச்சிக்காய் வெங்காயம் எல்லாமே அவிஞ்சிருந்துச்சு. ஸோ ஒரு ஸ்பூன் வச்சோ இல்லை அகப்பை வச்சோ நல்லா மசிச்சு விடுங்க. ஸோ இந்த மாதிரி பச்சை கொச்சிக்காய் எல்லாமே மசிச்சு விடுறப்போ கறி வந்து நல்லா உரப்பாக இருக்கும். சொதிக்கு கொஞ்சம் உரப்பு அதிகமாக இருந்தால் தான் எப்போவுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். மீனை சேர்த்துட்டு அப்படியே தேசி புளியையும் சேர்த்திங்கன்னா ஃபிஷ்ஷில் நல்லா அந்த புளியெல்லாம் இறங்கி கறியும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பால் சேர்க்கும்போது சில பேருக்கு தேசி புளி சேர்த்தோம்னா தெரியும். அந்த மாதிரி பிரச்சனை வரவங்க இந்த மீனை சேர்க்குற ஸ்டேஜ்லேயே தேசி புளியையும் சேர்த்துக்கோங்க. பால் தெரியாமல் ஈஸியான மெத்தடில் இந்த மாதிரி சொதி வைக்கிறதுக்கு இந்த டிப்பை கூட நீங்கள் ஃபாலோ பண்ணிடலாம். பச்சை மாங்காய் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் தேசி புளிக்கு பதிலாக பச்சை மாங்காய் யூஸ் பண்ணிடலாம். நல்லா புளிப்பு மாங்காயாக இருந்துச்சுன்னா கறி இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கறி சமைக்கிற டைமில் மாங்காய் எல்லாமே வீட்டை பிஞ்சு, ஸோ அதனால தான் நான் அப்படியே தேசி புளியை சேர்த்து சமைச்சிருந்தேன். லெமன் ஜூஸை சேர்த்துட்டு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. குக் ஆனதுக்கு பிறகு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண முடியாது இல்லையா, மீன் உடஞ்சிரும். அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மூடி வச்சு குக் பண்ணிடுங்க. ஒரு டென் மினிட்ஸ்லேயே மீன் வந்து நல்லா குக் ஆகிரும். அப்படியே இங்கால மீன் வந்து ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆகிட்டு அடுத்த பக்கமுமே பெரட்டி நம்ம ஃப்ரை பண்ணிக்கணும். இந்த வீடியோக்கு வாய்ஸ் கவர் கொடுக்குறப்போ என்னோடய பழைய மெமரிஸ் எல்லாம் தான் வந்துச்சு. சின்ன வயசில் ஸ்கூல் போகிற டைம், ஸ்கூல் விட்டு வாரப்போவே அம்மாட்ட என்ன கறிமான்னு தான் கேட்பேன் ஃபஸ்ட்டு. ஸோ அம்மா எனக்கு பிடிச்ச கறி என்ன சரி சொல்லிட்டாங்கண்டா கண்டிப்பாக அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஸோ சிரித்த முகத்தோடையே வருவோம். ஒரு வேளை பிடிக்காத கறின்னு சொன்னால் மூஞ்செல்லாம் அப்படியே கவலையாக மாறிடும். ஸோ இந்த மாதிரி யாரெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்க? இப்போ கூட குட்டீஸ் அப்படி தான், அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடுன்னா அவ்வளோ குஷி ஆயிடுவாங்க. ஒரு வேளை பிடிக்கலைன்னா அப்படியே சேட் ஆயிடுவாங்க இல்லையா? ஸோ மகளுக்கு வந்து ஃபிஷ் வந்து ஓரளவு பிடிக்கும். பட் எனக்கு அந்த டைமில் ஃபிஷ்ஷே பிடிக்காது ஒரு டைமில். அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தலை சாப்பிடுவேன். அதுக்கு பிறகு தான் ஃபிஷ்ஷை வந்து என் உணவு பழக்க வழக்கத்தில் கூட்டிக்கிட்டேன். பட் ஃபிஷ் வந்து குட்டீஸும் சரி நம்மளும் சரி ரொம்பவே அதிகமாக சாப்பிடணும். நம்முடைய ஸ்கின்னுக்கும் சரி ஹெல்த்துக்கும் சரி ரொம்பவே நல்ல ஒரு ஃபுட்டுண்டா அது ஃபிஷ்ஷு தான். கண்டிப்பாக யாரும் சரி ஃபிஷ் தின்ன மாட்டீங்க அப்படி ஏதாவது ஒரு பழக்கம் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை திருத்திக்கோங்க. ஸோ நான் சின்ன வயசில் கண்டிப்பாக மீனே சாப்பிட்றதில்ல. இப்போ இப்போ நல்லாவே மீன் சாப்பிட்றது. அதான் அவங்களோட இந்த மெமரிஸையும் ஷேர் பண்ணிக்கிட்டு அப்படியே கதைச்சிட்டு ரைஸ் குக்கரில் சோத்தையும் போட்டாச்சு. ஸோ மகள் ஸ்கூல் விட்டு வர டைமுக்கு எல்லாமே ரெடி ஆகிடும். சோறு கறி எல்லாத்தையும் ஆக்கிட்டு தான் அவங்கள கூட்ட போவேன். ஷோர்ட்ஸில் ஒரு சில பேர் இந்த செஃப் டோலை பற்றி கேட்டிருந்தீங்க, எங்கள் சிஸ்டர் வாங்கினேன்னு சொல்லிட்டு. நான் எங்கேயுமே வாங்கலை. இது மிஸ்டர் வந்து மகளுக்காக கொஞ்சம் திங்ஸ் வந்து அவங்களோட நானாட மகன் வந்தப்போ கொடுத்து விட்ருந்தாங்க.
அயாக்கு கிண்டர் ஜோயிண்டா ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதனால் அதுலேயும் ஒரு மூணு நாலு பீஸ் வச்சுருந்தாங்க. கிண்டர் ஜோய் சாக்லேட்டை சாப்பிட்றாங்களோ இல்லையோ அதில் உள்ள டொய்ஸை தான் அவ்வளோ விருப்பமாகவும் ஆர்வமாகவும் எடுத்து பார்ப்பாங்க. அயா சாப்பிட்ட சாக்லேட்டில் இருந்தது தான் இந்த செஃப் டோல். ஸோ ரொம்பவே சந்தோஷமாக எடுத்துகிட்டு ஓடி வந்தாங்க. உம்மி பாருங்களேன், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு டோல் இருக்கி கிச்சனில் வைங்கன்னு சொல்லிட்டு பார்த்ததுமே எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதனால் எல்லா வீடியோஸுக்கும் நானுமே யூஸ் பண்ணிக்கிறேன். அதோடு இந்த ஃப்ளவர் பாஸையும் மிஸ்டர் வாங்கி அனுப்பியிருந்தாங்க எனக்காக. ஸோ அதுவுமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ அதைத்தான் அவங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இப்போ ஃபிஷ் வந்து நல்லாவே ஃப்ரை ஆகிட்டு இந்த அளவு ஜூஸியாக ஃப்ரை ஆகினாலே போதும். ரொம்ப கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணாலுமே இது நல்லா இருக்காது இல்லையா? ஸோ அதனால் நான் இந்த ஸ்டேஜ்லேயே நான் எல்லாத்தையுமே இறக்கி எடுத்துக்கிறேன். நம்மளோட சேனலை நிறைய பேர் புதுசாக பார்க்குறீங்க, நிறைய நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கீங்க, நிறைய பேர் கேட்குறீங்க நீங்கள் எங்கே சிஸ்டர்னு சொல்லிட்டு. நான் பொலனறுவை, ஸ்ரீலங்காவில் வடமத்திய மாகாணத்தில் தான் பொலனறுவை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் ஒரு அனுராதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த ஒருத்தர் தான். ஸோ அந்த மாவட்டமுமே பொலனறுவை மாவட்டம், அனுராதபுரம் மாவட்டம் ரெண்டுமே வடமத்திய மாகாணத்தில் தான் அமைஞ்சிருக்கு. இலங்கையில் சென்டரில் தான் நாங்கள் இருக்கோம். ஸோ என்னை பற்றி இப்போ உங்களுக்கு விளங்கியிருக்கும் நான் எந்த ஊருன்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்னுமே நிறைய கேள்விகள் கேட்டிருந்தீங்க. ஸோ எல்லா கேள்விகளுக்குமே ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு பதில் சொல்கிற மாதிரி கூடிய சீக்கிரம் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அதுலேயும் ஒரு சில பேர் என்னோடய ரெசிபீஸ் எல்லாமே ட்ரை பண்ணிவிட்டு இன்ஸ்டாகிராமுக்கு வந்து நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. குக்கீஸ் ரெசிபியாக இருக்கட்டும், பன் ரெசிபியாக இருக்கட்டும், பழைய வீடியோஸில் உள்ள ரெசிபியாக இருக்கட்டும் ட்ரை பண்ணிவிட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு சிஸ்டர்னு சொல்லியிருந்தீங்க. எனக்கு அதெல்லாம் படிக்கும்போது ரொம்பவே ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணி வந்து டூ இயர்ஸு கிட்டத்தட்ட ஆகுது. பட் ப்ராப்பராக வீடியோ போட ஆரம்பித்து ஒரு ஒன் இயர் ஆகுது. ஸோ இப்போ தான் எனக்கு ஒரு எட்டாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படி ரீச் பண்ணியிருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ், ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. எல்லாமே உங்களோட சப்போர்ட் தான். ஸோ அதனால் நான் இன்ஷால்லா நீங்கள் கேட்குற கேள்விகள் எல்லாத்துக்குமே நான் ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். என்னோடய ரெசிபிஸ் எல்லாத்தையும் பற்றின டவுட்ஸுக்குமே நான் முடிஞ்ச அளவு கமெண்ட்ஸ்லேயே ரீப்ளே பண்ணியிருப்பேன். அது மட்டும் இல்லாமல் புது புது ரெசிபிஸ் எல்லாம் கேட்டிருக்கீங்க. இன்ஷால்லா ஒவ்வொரு வீடியோஸாக நான் அப்லோட் பண்ணுவேன். அதோடு இப்போ மீனுமே நல்லா குக் ஆகிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்க போகிறோம். ஒரு சில பேர் வந்து கட்டி பாலை வேறையாக தண்ணி பாலை வேறையாக சேர்ப்பாங்க. ஸோ அதுவுமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் எல்லா பாலையுமே மிக்ஸ் பண்ணிட்டு தான் சேர்த்திருக்கேன். ஸோ நல்லா கறி கொதித்து வர ஸ்டேஜில் நம்ம இறக்கி எடுத்துட்டோம்னா சரி. பாலை சேர்த்துட்டு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க, மீன் உடஞ்சிராமல். அது மட்டும் இல்லாமல் நம்ம பாலை சேர்த்ததுக்கு பிறகு திறந்து வச்சு தான் குக் பண்ணணும். மூடி வச்சோம்னா தெரிஞ்சிடும். ஸோ அதனால் திறந்து வச்சே நல்லா கொதிக்கிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி பாலை ஆற்றி விடுறப்போ கறி திரையாமல் ரொம்பவே அழகாக குக்காகி வரும். பால் கறி எல்லாருமே சமைச்சிக்க மாட்டாங்க திரையாமல். ஸோ நான் இந்த மாதிரி தான் சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுவேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு தெரியாதவங்க பிகினர்ஸாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சேம் மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ என்னோடய கறியுமே ரெடி ஆகிட்டு ஃபிஷ்ஷையுமே ஃப்ரை பண்ணிவிட்டு அதோட ரைஸ் குக்கரில் போட்ட ரைஸுமே ரெடி ஆகிட்டு ரொம்பவே சிம்பிளான ஒரு லஞ்ச். இந்த vlog வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் வீடியோ லைக் பண்ணி ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Take care, bye.